வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my Dear Demon அத்தியாயம் இருபத்தி எட்டு. அன்று இரவு லண்டனுக்கு புறப்பட தயாராகி கொண்டிருந்த தீரன் அங்கு நின்றிருந்த தியாவை பார்த்தவன் என்ன என்று கேட்க தியா ஒன்றுமில்லை என்று தலையாட்டினாலும் அவன் மீது பார்வையை பதித்தபடியே இருந்தாள் தியா. தன் வேலையை நிறுத்திவிட்டு அவள் அருகில் சென்ற தீரன் அவளது நெற்றியில் விழுந்த கூந்தலை விலக்கி அவளது காதோரம் ஒதுக்கியவன், ஓய் பூனைக்குட்டி என்ன என்று கேட்டான். நீ எப்ப வருவ தீரா என்று தியா கேட்க, மதியமே சொன்னல்ல, ஒன் வீக்ல வந்துடுவேன் என்றான். அவள் முகம் சுருங்க ம் என்று முணுமுணுத்தாள். அவளை வேண்டுமென்றே கிண்டல் செய்ய நினைத்த தீரன், நான் இல்லாம ஃப்ரீயா இருப்பல என்று தீரன் கேட்கவும் தியா அவனை முறைத்து கொண்டே, ஆமா ஆமா, உன் தொல்லை இல்லாம ஒரு வாரம் நிம்மதியா இருப்பேன் என்றாள். தியாவின் வார்த்தைகள் தீரனை கோபப்படுத்த சட்டென்று அவளை பிடித்து சுவரில் சாய்த்த தீரன் அவள் முகத்துக்கு மிக அருகில் சென்று அவளை முறைத்து பார்த்தான். அவனது சூடான சுவாசம் அவள் காதுகளை தொடவும் அவள் உடல் நடுங்கியது. தன்னைத்தானே சமாளித்து கொண்ட தியா அவனை பார்த்து புன்னகைத்தவாறு, என்ன கோபம் வருதா என்று கேட்க, நான் ஏன் கோவப்பட போறேன் என்று சொல்லி அவளிடமிருந்து தீரன் விலகவும் அவனது சட்டையை சட்டென தியா பிடித்து இழுக்கவும் தீரன் தியாவின் செயலை ஆச்சரியத்துடன் பார்த்தான். தியாவின் பிடியை இறுக்கமாக்கியவள், தீரா நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் என்று சொல்லவும் தீரன் அவளை மெல்ல அணைத்து கொண்டு அவளது நெற்றியில் முத்தமிட்டவன், நானும் தான் என்றான். இருவரும் அந்த குறுகிய பிரிவை ஏற்க முடியாமல் தவித்தனர். அப்பொழுது தீரனுக்கு அழைப்பு வரவும் அதை எடுத்து பேசியவன் அங்கிருந்து கிளம்பினான். தியா தீரனுக்கு பை சொல்லவும் அவன் அவளிடம் கண்ணாலேயே வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக அங்கிருந்து செல்ல தீரனின் உதவியாளர் அவனது உடைமைகளை எடுத்துக்கொண்டு வந்தான். சரவணன் காரின் கதவை திறக்கவும் தீரன் போனில் பேசிக்கொண்டே காரில் ஏறியவன் வீட்டை விட்டு கிளம்பினான். தீரன் அங்கிருந்து சென்றதும் தியா வீட்டுக்குள் வர, சிஸ்டர் நீங்க பயப்படாம போய் நிம்மதியா தூங்குங்க, நானும் லெப்டும் இங்கதான் இருப்போம், ஏதாச்சும்னா குரல் கொடுங்க என்று டேவிட் சொல்லவும் சரிங்க அண்ணா என்று சொல்லிவிட்டு தீரனது அறைக்கு சென்றாள் தியா. தீரன் இல்லாத அந்த அறையில் இருக்க தியாவிற்கு சற்று பயமாக இருந்தது. தூக்கம் வராமல் தவித்த தியா சற்று நேரம் யோசித்தவள் தீரனது கபோர்டை திறந்து அவனது கோட்டை எடுத்து வந்தாள். அதை தன் அருகில் வைத்து கொண்டு படுக்கவும் அவனது உடையில் இருந்து வந்த தீரனது வாசம் அவன் தன்னுடன் இருப்பது போல் உணர்ந்த தியா நிம்மதியாக உறங்கினாள். மறுநாள் காலை எழுந்த தியா தீரன் இல்லாமல் வெறுமையாக உணர்ந்தாள். தீரன் இந்நேரம் லண்டனுக்கு போயிருப்பானா என்று யோசித்து கொண்டே இருந்தவள் அவனை எப்படி தொடர்பு கொள்வது என்று தெரியாமல் உட்கார்ந்திருக்க அப்பொழுது அறை கதவு தட்டப்படவும் மெல்ல வந்து கதவை திறந்தாள். வெளியே நின்று கொண்டிருந்த சரவணன் குட் மார்னிங் மா என்று சொல்லி அவளிடம் ஒரு கிஃப்ட் பாக்ஸை நீட்ட, குட் மார்னிங் அண்ணா, என்ன இது என்று கேட்டுக்கொண்டே அதை வாங்கிட, பாஸ் தான் இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாருமா என்று சொல்லியவன், சரி நீங்க ரெடி ஆயிட்டு வாங்க என்று சொல்லிவிட்டு சரவணன் கீழே சென்று விட்டான். கதவை சாத்திவிட்டு வந்த தியா அந்த கிஃப்ட் பாக்ஸை ஆர்வமாக திறக்க அதனுள்ளே ஒரு ஸ்மார்ட் போன் இருந்தது. அதை பார்த்தவளின் கண்கள் அகல அதை கையில் எடுத்தவள், எனக்கு போன் வாங்கி கொடுத்திருக்கானா என்று யோசித்து கொண்டே அதனை ஆன் செய்யவும் ஆன் செய்த இரண்டு நிமிடத்தில் அழைப்பு வந்தது. அந்த போனின் திரையில் ஒளிர்ந்த தீரனின் பெயரை பார்த்ததும் தியாவின் முகமும் பளிச்சிட்டது. அதில் வந்த வீடியோ காலை தியா ஆர்வமுடன் அட்டன் செய்யவும் அதில் தெரிந்த தீரனை பார்த்த தியா, தீரா லண்டன் போயிட்டியா என்று கேட்க, ம் வந்துட்டேன் என்றான். ஏய் இந்த போனை எனக்காக வாங்கி கொடுத்தியா என்று தியா ஆர்வமுடன் கேட்கவும், ம் இல்லை பக்கத்து வீட்டு பாட்டிக்கு என்று தீரன் சொல்லவும், ஐயையோ பக்கத்து வீட்டு பாட்டியோடு தான் நான் தெரியாம பிரிச்சுட்டேனே என்று தியா அப்பாவியாக சொல்லவும் தன் தலையில் அடித்து கொண்டவன், உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு என்று தீரன் சொல்ல அது புரியாத தியா, உன்கிட்ட பேசிட்டு அப்புறம் கொண்டு போய் கொடுக்கட்டுமா என்று தியா கேட்கவும், ஏ லூசு அது உனக்கு தான் என்றான் தீரன். ஓ எனக்கு தானா, ரொம்ப சூப்பரா இருக்கு தீரா என்று தியா சொல்லவும், சரி சொல்லு நைட் நல்லா தூங்குனியா என்று தீரன் கேட்க, ம் நல்லா தூங்குனேன் என்றாள் தியா. நீ இல்லாம தூக்கமே வரலன்னு சொல்லுவான்னு பார்த்தா நல்லா தூங்கினாலாம் என்று மனதிற்குள் கடிந்து கொண்ட தீரன், அப்போ உனக்கு பயம்லாம் இல்லையா என்று தீரன் கேட்க, இல்ல என்று தியா சொல்லவும், ஓ அப்போ மேடம் தைரியசாலி ஆயிட்டீங்க அப்படித்தானே என்று தீரன் கேட்டான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நேத்து பயமாதான் இருந்தது ஆனா என்றவள் அங்கிருந்த தீரனின் கோட்டை எடுத்து காட்டியவள், உன்னோட ட்ரெஸ் எடுத்து என் பக்கத்துல வச்சிருந்தேனா நீ இருந்த மாதிரியே இருந்தது, நானும் அப்படியே தூங்கிட்டேன் என்றாள் தியா. தியா தன்மேல் கொண்டிருக்கும் அபரிவிதமான அன்பையும் காதலையும் நினைக்க தீரனுக்கு உள்ளுக்குள் அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. ஏ பூனைக்குட்டி, இப்போச்சும் ஏதாவது உனக்கு தோணுதா என்று தீரன் ஆர்வமாக கேட்க, ஆமா தீரா, நேத்து கொஞ்சம் லேட்டா தூங்கினேனா இப்பவும் தூக்கம் தூக்கமா வருது, பேசாம இன்னைக்கு லீவ் போட்டுடவா என்று தியா கேட்கவும் அவளது பதிலால் கடுப்பானவன், ஏய் ஒழுங்கா எந்திரிச்சு ஆபீஸ் கிளம்பு என்று திட்டிட ஹம் என்று முகத்தை சுழித்து கொண்டாள் தியா. அவளை பார்த்ததும் தன் கோபத்தை மறந்து சிரித்து விட்ட தீரன், ஏய் பூனைக்குட்டி என்ன பாரு என்று தீரன் சொல்ல, ம் என்ன என்றாள். ம் அது வந்து என்று ஏதோ சொல்ல வந்தவன் சட்டென பேச்சை நிறுத்தி, சரி நீ ஆஃபீஸ் கிளம்பு, எனக்கு நிறைய ஒர்க் இருக்கு, நான் முடிச்சுட்டு ஃப்ரீயான அப்புறம் கூப்பிட்றேன் என்றான். சரி தீரா பாய் என்று தியா சொல்லவும் தீரன் அழைப்பை துண்டிக்க தியா தீரனிடம் பேசியதால் சந்தோஷமாக ஆபீஸிற்கு கிளம்பி சென்றாள். தீரன் இல்லாததால் அன்று முழுக்க தியாவிற்கும் சரவணனுக்கும் ஆபீஸில் நிறைய வேலை இருந்தது. தீரன் கொடுத்து சென்ற பொறுப்பை முதன் முதலில் செய்யத் தொடங்கியதால் தியா மிகவும் சோர்வடைந்து விட்டாள். எல்லா வேலைகளையும் முடித்து இரவு ஒன்பது மணிக்கு தான் வீட்டிற்கே வந்து சேர்ந்தாள். சரவணனிடம் நாளைக்கு எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அண்ணா என்று சொல்லிய தியா சாப்பிட்டு முடித்தவள் தனது அறைக்கு வந்து சோர்வாக படுத்து கொண்டாள். அப்பொழுது தீரன் கால் செய்யவும் அதை அட்டன் செய்த தியா தீரா என்று சுரமிழந்த குரலில் பேசவும் அவள் குரலை வைத்தே மிகவும் சோர்வாக இருக்கிறாள் என்று புரிந்து கொண்ட தீரன், என்ன பூனைக்குட்டி ரொம்ப டயர்டா இருக்க மாதிரி இருக்க என்று தீரன் கேட்க, ஆமா தீரா, எப்படி நீ இந்த ஒர்க்கெல்லாம் பார்த்த, எனக்கு தலையே சுத்திருச்சு என்று தியா சொல்லவும் தீரன் சிரித்து விட்டான். சிரிக்காத, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று தியா சொல்லவும், சரி உன்னால முடிஞ்சதை பண்ணிட்டு எனக்கு ரிப்போர்ட்டை மட்டும் அனுப்பு, நான் பாத்துக்கிறேன் என்று தீரன் சொல்லவும், ம் சரி, உனக்கு வேலையெல்லாம் முடிஞ்சுதா என்று தியா கேட்க, இல்லை நாளைக்கு ஒரு முக்கியமான இன்வெஸ்டரை பார்க்க போகணும் என்றான் தீரன். ம் சரி தீரா, நீ சாப்பிட்டியா என்று தியா கேட்கவும், ம் சாப்பிட்டேன் என்றான் தீரன். சரி நீ ரொம்ப டயர்டா இருக்க, போய் தூங்கு என்று தீரன் சொல்ல, ம் டயர்டா இருக்கு, ஆனா தூக்கம் வரலையே என்றாள் தியா. ஏய் கும்பகர்ணி, நீ தான் படுத்ததுமே தூங்கிடுவியே என்று தீரன் சொல்லவும், ஆமா ஆனா தனியா இருக்கனா அதான் தூங்க முடியல என்றாள். ஏய் பூனைக்குட்டி, நீ கண்ணை மூடிப்படு, தூக்கம் தானா வரும் என்று தீரன் சொல்ல, தீரா ப்ளீஸ் கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசிட்டே இரு என்று தியா சொல்லவும், ஏ லூசு என்ன பேச சொல்ற என்று தீரன் கேட்க, ஏதாச்சும் பேசு என்றாள் தியா. முன்பின் இப்படி பேசி பழக்கமில்லாத தீரன் ஏதாவதுன்னா என்ன பேசுறது என்று யோசித்தவன், இவகிட்ட ரொமான்ஸா பேசினாலும் ஒன்னும் புரிய போறதில்ல என்று தனக்குள்ளேயே புலம்பினான். தீரா என்று தியா அழைக்க ஏதோ யோசித்தவன், சரி நாளைக்கு நீ என்ன ஒர்க் பண்ணணுமோ அதை நான் உனக்கு சொல்றேன், புரியுதான்னு கேளு என்றான். ம் சரி சொல்லு என்று அவள் போனை ஸ்பீக்கரில் போட்டு அருகில் இருக்கும் தலையணையில் சாய்த்து வைத்தவாறு தீரன் பேசுவதை சற்று நேரம் கேட்டுக்கொண்டே இருக்க தூக்கம் கண்களை சுழற்றிட அப்படியே அயர்ந்து விட்டாள். பேசிக்கொண்டே இருந்தவன் மறுமுனையிலிருந்து பதில் ஏதும் வராததால் தியா தியா என்று அழைக்க பதில் வரவில்லை. தியாவின் ஆழ்ந்த மூச்சுக்காற்றில் சத்தம் மட்டும் கேட்டது. ஏ லூசு தூங்கிட்டியா என்று தீரன் கேட்க அவளிடமிருந்து பதில் வரவில்லை. என்ன பேசு பேசுன்னு சொல்லிட்டு பைத்தியக்கார மாதிரி என்ன பேச விட்டுட்டு இவ தூங்கிட்டா என்று புலம்பிய தீரன் தூங்கிக் கொண்டிருக்கும் அவளது மூச்சுக்காற்றின் சத்தத்தை சற்று நேரம் கேட்டுக்கொண்டிருந்தான். ஏய் பூனைக்குட்டி, உன்னை விட்டு நான் எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் பக்கத்திலே இருக்க மாதிரி ஃபீல் கொடுக்கிறியே, எப்படிடி என்றவன் அதற்கு மேல் அவளை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று அழைப்பை துண்டித்து கொண்டான். தனது செயல்களை நினைத்த தீரனுக்கு சிரிப்புதான் வந்தது. பல பெண்களுடன் உடல் அளவில் நெருங்கியிருந்தாலும் இது நாள் வரையில் தீரன் எந்த பெண்ணுடனும் மனதளவில் இவ்வளவு நெருக்கமாக இருந்ததில்லை. தான் இப்படி ஒரு பெண்ணுக்காக பைத்தியக்காரன் போல் தனியாக உட்கார்ந்து பேசுவான் என்றும் ஒரு சாதாரண பெண்ணிடம் இவ்வளவு தூரம் காதல் கொள்வோம் என்றும் நினைத்து கூட பார்த்ததில்லை.
இன்று தியாவால் தன்னைத்தானே புதியவனாக உணர்ந்தவனின் உள்ளம் ஏதோ சொல்ல முடியாத அமைதியை கொண்டிருந்தது. சற்று நேரம் யோசித்த தீரன் சரவணனின் எண்ணிற்கு அழைத்தவன் தன் திட்டங்களை தெளிவாக விளக்க அதனை முழுமையாக கேட்டுக்கொண்டான் சரவணன். நான் வரப்ப எல்லாம் கரெக்டா இருக்கணும், இது தியாவுக்கு தெரியக்கூடாது என்று தீரன் சொல்லவும், ஓகே பாஸ், எதுவும் தெரியாம பாத்துக்கிறேன் என்றான் சரவணன். அப்படி என்ன திட்டத்தை வைத்திருக்கிறான் தீரன்? இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்துல மீட் பண்ணலாம். டாடா.